சாட்சிகள் வாசிக்கப்படும். Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி அமளி சொல்கிறாங்க, எனக்கு 2021இல் கருப்பையில் கட்டி இருக்கிறது, அதனுடன் சேர்ந்து அப்பண்டிஸ் வாழ்வும் ஒன்றும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள்.
Praise the Lord. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிரியமானவர்களே, இப்பொழுது இந்த சாட்சி வாசிக்கப்படும் பொழுது அருமையான சகோதரி அவர்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மையை அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியணும், அதான். Praise the Lord. கடவுளால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. திரும்ப வாசி.
சகோதரி அமளி சொல்கிறாங்க, எனக்கு 2021இல் கருப்பையில் கட்டி இருக்கிறது, அதனுடன் சேர்ந்து அப்பண்டிஸ் வாழ்வு ஒன்றும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். இரண்டையும் சேர்த்து எடுத்தால் உடல்நிலை ரொம்ப மோசமாகிவிடும் என்று சொன்னார்கள். அதனால் அப்பண்டிஸ் வாழ்வு மட்டும் அறுவை சிகிச்சை பண்ணினார்கள். கட்டியை 3 வருடம் கழித்து அறுவை சிகிச்சை பண்ணலாம் என்று சொல்லிவிட்டார்கள். நான் ஒவ்வொரு வாரமும் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு விண்ணப்பம் செய்வேன். போன வார ஜெபத்தில் உருக்கமாக மன்றாடினேன். பிரதரிடமும் ஜெபம் செய்தேன். பிரதர், ஒன்றுமில்லை, பயப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்றார்கள். நான் போன வாரம் மருத்துவரிடம் ஸ்கேன் செய்தேன். மருத்துவர் கட்டி ஒன்றுமில்லை, எல்லோருக்கும் இருப்பது போன்றுதான் உங்களுக்கும் இருக்கு என்றார்கள். ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி எனக்கு சுகம் தந்ததற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி ரெனிலா சொல்கிறாங்க, மரந்தலையிலிருந்து எனது மகன் ரோசன் 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறச் செய்த என் ஏசப்பாவிற்கு என் தேவாதி தேவனுக்கும் கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி ரெனிலா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது மகன் ராகேஷ் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி ரெனிலா மூன்றாவது சாட்சி சொல்கிறாங்க, எனக்கு அக்குள் பகுதியில் சிறு கட்டி போன்றிருந்தது. நான் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீருக்கு பதில் தந்து என்னுடைய கட்டியை உடைத்து பூரண சுகத்தை கொடுத்த என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி அபிலா சொல்கிறாங்க, ஆலந்தலையிலிருந்து எனது மகளுக்கு கழுத்தில் ஒரு சிறு கட்டி போன்றிருந்தது.
ஒரு வாரமாக வலி வேதனையுடன் இருந்தால் உடையவே இல்லை. நேற்று ஏசப்பாவிடம் நாளைக்கு புதன்கிழமை ஜபத்திற்கு போகணுமே என்று கண்ணீரோடு ஜெபித்தேன். நேற்று இரவே கட்டி உடைந்து சீலெல்லாம் வெளியேறி பூரண சுகம் கிடைத்தது. என்னுடைய கண்ணீரை களிநடனமாக மாற்றிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அவிலா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க. என்னுடைய கணவருக்கு மூக்கு தண்டுவடத்தில் எலும்பு முறிந்து விட்டது. அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் ஏசப்பாவிடம் மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் நீர்தான் அப்பா, என்னுடைய கணவரை தொட்டு சுகம் தாங்கப்பா என்று ஜெபித்தேன். அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்தார். இப்போது அறுவை சிகிச்சையின்றி நல்லபடியாக நரம்பு சேர்ந்து கொண்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வசந்தி சொல்கிறாங்க, முக்கானிலிருந்து, எனது மகளுக்கு திருமண ஏற்பாடு செய்ய நினைத்தோம். கையில் ஒரு பொருள் உதவியும் இல்லை. ஏசப்பாவிடம் ஜெபித்தேன். அன்று சாரிபாத்து பெண்ணுக்கு உதவி நீரே, எனக்கும் உதவி செய்யும் என்று கண்ணீரோடு ஜெபித்தேன். எங்களுடைய பொருளாதார தேவையை சந்தித்து எந்த குறையுமின்றி கானாவூர் திருமணத்தை நடத்தி தந்தது போல நாங்கள் நினைத்ததற்கு மேலாக எங்களுடைய மகளின் திருமணத்தை நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிறிஸ்பின் சொல்கிறாங்க, தூத்துக்குடியிலிருந்து, என் மகனின் கப்பல் பதவி உயர்வுக்காக எழுதிய தேர்வில் தேர்ச்சி பெறச் செய்த என் ஞானத்தின் ஊற்றாகிய தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வின்சென்ட் அம்மாள் சொல்கிறாங்க, சனிக்கிழமை எனக்கு தொண்டையில் தைராய்டு அறுவை சிகிச்சை நடந்தது. எந்த ஒரு ஆபத்துமின்றி நல்லபடியாக நடத்தி தந்த என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வினிஸ்டா சொல்கிறாங்க, சாலோன் காலில் உள்ள புண் நல்லபடியாக குணம் பெற்றதற்காகவும் தொபியாஸ் கை நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடந்து முடிந்ததற்காகவும் என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லதா சொல்கிறாங்க, தூத்துக்குடியிலிருந்து, மகள் லேனா கர்ப்பத்தில் குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறாள். முதல் பரிசோதனையில் தைராய்டு என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் ரொம்ப பயந்து போனோம். தூத்துக்குடி YMCA காலில் நடந்த தியானத்தில் கலந்து கொண்டு கண்ணீரோடு ஜெபித்தேன். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்தார். மறு பரிசோதனையில் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலி சொல்கிறாங்க, போன வாரம் எனக்கு ரொம்ப முடியாமல் போயிற்று. பிரதரிடம் ஜெபம் செய்தேன். பிறகு ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நரம்பு தளர்ச்சி என்று சொல்லிவிட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜசோலின் சொல்கிறாங்க, போன வாரம் என் கணவர் வயிற்று வலியுடன் கடும் பாடுபட்டார், ஒன்றும் ஓடவில்லை. நான் பயந்து போய்விட்டேன். ஏசப்பாவிடம் பொருத்தனை செய்தேன். என் கணவருக்கு அப்படியெல்லாம் பெரிய நோய் என்று மருத்துவர் சொல்லிவிடக்கூடாது, நான் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல பயப்படும்படி வித்தியாசமாக பெரிய நோய் என்று ஒன்றுமில்லை என்று சொன்னார்கள். என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
விரும்புகிறவர்கள் வரலாம். சொல்லுங்க சிஸ்டர்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. 2 மாதமாக நான் இங்கே கோயிலுக்கு வரவே முடியலை என்னால். நான் ரொம்ப வேதனை, எங்கள் வீட்டில் ரொம்ப போராட்டமாக இருந்து பலவிதமான போராட்டங்கள், பிள்ளைகளுக்கும் ஃபீஸ் கட்டலை, புக்கு வாங்கலை, என்ன செய்யன்னு சொல்லி ரொம்ப போராட்டத்தில் தான் இருந்தேன். 2 மாதமாக வரவே முடிய மாட்டேங்கி, ரெடியாகவும் போக முடியாமல் போயிடும் புதன்கிழமை ஜெபத்துக்கு. அப்படியே நான் என்ன செய்யன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். சொல்ல ஒரு தங்கச்சி வந்து சனிக்கிழமை வந்து உங்கள் வீட்டில் ஜெபம் வைக்கவா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் வைக்கலாமே வைக்கலாமே அப்படின்னு சொன்னேன். அப்போ சரி உங்கள் வீட்டில் 6 மணிக்கு வந்து சொன்னேன். நான் 7 மணிக்கு உங்கள் வீட்டில் ஜெபம், பக்கத்து வீட்டில் ஜெபம் நடந்துக்கிட்டு இருக்கி, உங்கள் வீட்டில் 7 மணிக்கு ஜெபம் சரின்னு சொன்னேன். பிரதர் எல்லோரும் வந்தாங்க ஜெபம் பண்ண. ஜெபமால துவக்கும்போது சொன்னாங்க, உங்கள் விண்ணப்பங்களை எழுதி தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க ஜெபிக்கிறதுக்கு. அப்போ நான் விண்ணப்பம் எழுதி கொடுத்தேன். எல்லா என்ன என்ன காரியங்களுக்காக நான் எழுதி கொடுத்தேன். அப்போது எழுதி கொடுத்து முடிஞ்சு வல்லங்க கடலுக்கு போயிட்டு தொழிலுக்கு போனாங்க. கடலுக்கு போகும்போது மொதல் நாள் 28,000 ரூபாய்க்கு விற்றுது எங்கள் போட்டில். இன்னைக்கு எங்கள் போட்டில் 58,000 ரூபாய்க்கு விற்றுது. ஏசப்பா என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் எனக்கு காசு தந்துட்டாங்க, பொருளாதார சிக்கலையும் எனக்கு தீர்த்துட்டாங்க. அதுக்காக இயேசுவுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வா.
இன்னைக்கு ஜபத்துக்கும் என்னைய இங்கே வர வச்சுட்டாங்க, சாட்சியும் சொல்ல வச்சுட்டாங்க, அதுக்கும் நன்றி இயேசுக்கு.
முழங்கால் படியிடுவோம். நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தேவரீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா உபகாரங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டுகள் எல்லாம் தூபம் போல் உம்மிடம் வருவதாக. கண்ணீரையெல்லாம் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கிற எங்கள் தேவனாகிய ஆண்டவர், நீர் எங்களை ஆசீர்வதிப்பதில் விருப்பமுள்ளவராக இருக்கிறீர். இதோ கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். ஆண்டவரே, உம்மை விட்டால் எங்களுக்கு யாருண்டு? நீர் எங்களை சுகப்படுத்தும் தெய்வம். நீர் எங்கள் அன்பு தகப்பன் அல்லவா? எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் யாரும் வெறும் கையோடு திரும்பி செல்வதில்லை. இயேசுவே, நீர் எங்களை தொட்டு சுகப்படுத்துகிறீர். எங்கள் கண்ணீரை துடைக்கிறீர். எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறீரப்பா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வாழ்க்கையின் பாதையில் நீர் எங்களுக்கு துணையாயிருக்கிறீர். எங்கு சென்றாலும் பயப்படாதே என்று எங்கள் கரத்தை பற்றி பிடிக்கிறீர். துணையாய் வருகிறீர். உம் அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடத்தில் எழுப்பி இருக்கிற எங்கள் விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் தருகிறீர், பதில் தருகிறீர். அற்புதத்தை காண செய்கிறீர், விடுதலையை தருகிறீர். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதியும். கடன் பாரங்கள் இன்று மறைவதாக. கடன் வாங்காது கடன் கொடுக்கும்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், உயர்த்துகிறீர், உயர்த்துகிறீர். வாளாகுவதற்கு அல்ல, தலையாகுவதற்கே வாசி எங்கள் மீது இறங்குகிறது. கடையவனாக அல்ல, முதல்வனாய் மாற்றுகிற அந்த ஆசி எங்கள் மீது வைக்கிறீர். பலன் குன்றியவனாக அல்ல, பலவானாய் மாறும்படி ஆசி எங்கள் மீது இறங்குவதாக. அந்த வல்லமை எங்கள் மீது பொழிகிறீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.